திருவாரூர் திரு வி க அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐந்தாவது நாளாக வகுப்பு புறக்கணிப்பு மற்றும் உள்ளிருப்பு போராட்டம். திருவாரூரில் உள்ள திரு வி க அரசு கலைக்கல்லூரியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். கல்லூரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூர் திரு வி க அரசு கலைக்கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தினர் தமிழ்நாடு அரசு ஐந்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி வகுப்பு புறக்கணிப்பு மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஐந்தாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். இதில் நீதிமன்றம் யுஜிசி மூலம் நிர்ணயம் செய்த ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பினை வழங்கிட வேண்டும், அரசாணை எண் ஐம்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஒன்றை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இப்போராட்டமானது கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முனைவர் குமரன் தலைமையில் செயலாளர் முனைவர் ரவி, முனைவர் ராஜேஷ் முன்னிலையில் நடைபெறுகிறது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நீதிமன்ற ஆணையை அமல்படுத்து, அமல்படுத்து. உங்கள் குரல் உங்களுக்கு கேட்கலையா, கேட்கலையா? கொடுத்திடு, கொடுத்திடு. நீதிமன்ற ஆணையிட்ட ஐம்பதாயிரம் ஊதியத்தை கொடுத்திடு, கொடுத்திடு.